ஒயின் குடிக்கிறதால வரும் ஆபத்துகளை பற்றி தெரியுமா? மருத்துவத்துறையில் ஒயின் தொடர்பாக பல ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அந்த ஆய்வுகளோட முடிவில் ஒயின் கேன்சர் வராமல் தடுக்கிறதாகவும் இதயத்தை பாதுகாக்கிறதாகவும் முடிவுகள் வெளியாகியிருக்கு. அதோடு வயசாகிறப்ப ஏற்படுற மூளை மந்தத்தையும் தடுக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஒயின் குடிக்கிறதால நல்ல பலன் இருக்கிற மாதிரியே அதுக்கு எதிர்மறையான விளைவுகளும் இருக்கு. உடல்ல இருக்க கெட்ட கொழுப்பை அதிகரிக்கிறதா ஆய்வுல தெரிய வந்திருக்கு. கெட்ட கொழுப்பு இருக்கவங்க ஒயின் குடிக்கிறத தவிர்க்கிறது நல்லதுன்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. பெண் ஹார்மோனான ஈஸ்ட்ரோஜன் அளவை அதிகரிக்கிறதால மார்பக புற்றுநோய் வந்தவங்களுக்கும் வர வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கும் வைன் நல்லதல்ல. வைன்ன்றது உண்மையில ஒரு மது. 1 கிராம் மாவு பொருளில் 4 கலோரிகள் இருக்கு. அதே மாதிரி 1 கிராம் புரதத்தில் 4 கலோரிகள் இருக்கு. ஆனால் 1 மில்லி லிட்டர் மதுவில் மட்டுமே கலோரியோட அளவு 7 இருக்கு. இதனால அது உடல் எடை அதிகரிப்புக்கு காரணமாகுது. நிறமற்ற வைன் உற்பத்தியின் போது புளிக்க விடும் முன்னரே திராட்சையோட தோல் நீக்கப்படுது. ரெட் வைன் நிறமற்ற வைனை விட அதிக நன்மைகளை தருகிறதாம். வைன் உட்பட எந்த விதமான ஆல்கஹால் பொருட்களையும் குடிக்காமல் இருக்கிறது நல்லது. அதிலிருந்து பெறக்கூடிய ஒரு சில நல்ல பயன்களை மற்ற உணவுப் பொருட்கள்ல இருந்தும் நாம் தாராளமாக பெற்றுக்கலாம். இது போன்ற அறியாத தகவலை தெரிந்து கொள்ள நமது AnadhiInfo சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.